வணக்கம் விச்சகராசினேயர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மார்ச் மாற்றம் எட்டாம் தேதி மகா சிவராத்திரி கொண்டாடப்படுதுங்க இந்த மகா சிவராத்திரியை பொறுத்த வரைக்கும் உலகமே வியந்து பார்க்கும் ஒரு சிவராத்திரியா இந்த மகா சிவராத்திரி அமைஞ்சிருக்குதுங்க இந்த மகா சிவராத்திரியினுடைய கதை என்ன குறிப்பா விருச்சகராசினேயர்களுக்கு இந்த மகா சிவராத்திரியான இன்றைய தினம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கேட்க இருக்கும் பலன்கள் என்ன இன்றைய நாள்ல நீங்கள் எப்படி சிவபெருமானை வழிபட வேண்டும் என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் பார்க்க போகிறோம் அது மட்டும் இல்லாம நேயர்களான உங்களுக்கு இந்த மகா சிவராத்திரியான இன்றைய தினம் கிரக நிலைகளின் சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் குரு பகவானும் நான்காம் இடத்தில் சனி பகவானும் ஐந்தாம் இடத்தில் ராகுவும் பதினொன்னாம் இடத்தில் கேதுவும் மூன்றாம் இடத்தில் செவ்வாயும் நான்காம் இடத்தில் சுக்கிரனும் ஐந்தாம் இடத்தில் புதனும் நான்காம் இடத்தில் சூரியன் சந்திரன் ஆகிய இரண்டு கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் இருக்குது இந்த மகா சிவராத்திரியை பொறுத்த வரைக்கும் இந்த மகா சிவராத்திரி என்பது இந்துக்களுடைய மிகப்பெரிய பண்டிகைகள்ல ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க இது சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பண்டிகை ஆகுங்க இது ஒவ்வொரு மாதமும் வரும் சிவராத்திரியில் இருந்து வேறுபட்டு மற்றும் சிவனை வழிபடுவதையும் உள்ளடக்கியதுங்க புராணத்தின்படி சிவபெருமான் தனது தாண்டவத்தை நிறுத்தியதை நிகழ்த்தும் இரவு அது மட்டுமில்லாமல் மற்றொரு புராண கதை மகா நாள் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் திருமணத்தை கொதிக்குதுங்க மகா அன்று இரவில் விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் பாவங்கள் நீங்கி புண்ணியம் கிடைக்கும் என்பது வைதிகமாக இருக்குதுங்க நினைத்த காரியம் கை கொடுங்க அது மட்டுமின்றி வாழ்க்கையில் செய்த கர்ம வினை பயனை அளிக்க எட்டு விதமான சிவ வழிபாடு பூஜைகளை பின்பற்ற வேண்டும் என்பதை புராணம் சொல்லுகிறது இத்தகைய மகா சிவராத்திரியான தினம் உங்களுக்கு எண்ணற்ற நன்மைகள் வாரி வழங்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க இந்த சிவராத்திரியை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் விரதங்களிலேயே சிறந்தது மகா சிவராத்திரி விரதம் விரத பண்டிதம் போன்ற நூல்கள் இதன் மகிமையை விவரிக்கின்றன மகா சிவராத்திரி அன்று ஈசனை தரிசித்தவர் விரதம் இருந்தவர் பூஜை செய்தவர் சங்கல்பம் செய்தவர் எல்லோருக்கும் நற்கதை கிடைக்கும் என்கின்றன புராணங்கள் இந்த ஆண்டு மார்ச் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரி வரவுள்ளது அன்று இரவு எட்டு மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை ஆறு மணி வரை நான்கு கால பூஜை நடைபெற உள்ளன அப்போது சிறப்பு அபிஷேகங்கள் அர்ச்சனை ஆராதனைகள் பொற்றோதல்கள் போன்ற வைபவங்கள் நடைபெறுவது வழக்கம் கூடவே ஐந்து யோகங்கள் ஒன்று கூடும் சிறப்பு நிகழ்வும் ஜோதிட ரீதியாக நடைபெற உள்ளதாக கூறப்படுகிறது இது முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் ஜோதிட அதிசயம் என்கின்றார்கள் ஆய்வாளர்கள் ஜோதிட சாஸ்திரங்களின்படி இந்த ஆண்டு மகா சிவராத்திரி அன்று சர்வார்த்தி சித்தி யோகம் சிவயோகம் ஸ்ரீரணவ யோகம் சுக்கர பிரதோஷம் மகா சிவராத்திரி என்ற ஐந்து சிறப்பு யோக வேளையும் கூடி வருகின்றன இந்த மகா சிவராத்திரியில் விரதமிருந்து கண் விழித்து சிவத்தியானம் செய்திட எல்லா காரியங்களிலும் வெற்றி உண்டாகும் வேலை வாய்ப்பு தொழில் முன்னேற்றம் வியாபார விருத்தி அதிர்ஷ்டம் மற்றும் செல்வ செழிப்பு உண்டாகும் மகா சிவராத்திரி சுக்கரவார பிரதோஷத்தில் வருவதால் பொருளாதார சிக்கல்கள் தீர்ந்து செல்வ வளம் சேரும் இவற்றில் சர்வாச சர்வார்த்த சித்தி யோகம் என்றால் உங்களுடைய எல்லா விருப்பங்களையும் நிறைவேறி நிறைவேற்றி வைக்கும் யோகமாகும் இந்த யோக நாளில் ஈசனை வழிபட காரிய தடைகள்கள் அகன்று எண்ணியவை எளிதாக நிறைவேறும் சிவயோகம் என்றால் தியானிக்கும் வேலை இந்நாளில் செய்யப்படும் யோகம் தியானம் பிரயாணம் பிரணாயமம் மந்திர ஜபம் ஆகியவைகளால் பன்மடங்கு பலன் கிடைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிகழவுள்ள இந்த மகா சிவராத்திரி நாளன்று முழுவதுமாக சிவயோகம் என்னும் அற்புத வேலை கூறி வருகிறது நட்சத்திரம் சனி பகவானுக்கு உரியது இந்த நட்சத்திரத்தில் இந்த நல்ல நல்ல காரியம் செய்தாலும் அது மங்களகரமாக முடியும் இந்த மகா சிவராத்திரி நாளில் சனி பகவானையும் அவரை வழிநடத்தும் ஈசனையும் வழிபட்டால் உங்களுடைய தொழில் வியாபாரம் பதவி உயர்வு போன்ற விஷயங்கள் திருப்தியாக அமையும் மேலும் உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள எல்லா விதமான நவ தோஷங்களும் நீங்கிவிடும் ஐந்து யோகங்களும் ஒன்று கூடும் இந்த அபூர்வ மகா சிவராத்திரி நாளில் சிவ வழிபாடு செய்ய தவறாதீர்கள் சிவயோக வேலையில் நீங்கள் செய்யும் வழிபாடு ஈசனின் பரிபூரண அருளை உங்களுக்கு பெற்றுத்தரும் உங்களுடைய வீட்டை பாதுகாப்பாக வைத்திருக்கும் உங்களுடைய வாரிசுகள் நலமோடு வாழ்வார்கள் சித்த யோகம் கூடி வருவதால் விநாயக பெருமானையும் இந்நாளில் வணங்கி வேண்டும் இதனால் தொடங்கப்படும் சுப காரியங்கள் அனைத்திலும் வெற்றி உண்டாகும் இந்த மகா சிவராத்திரி காலத்தில் நீங்கள் இருக்கும் விரதம் உங்களையும் உங்களுடைய சுற்றத்தையும் செல்வ வளமாக்கும் மகா சிவராத்திரி இந்த ஆண்டு வெள்ளிக்கிழமை வருவதால் சுக்கர பிரதோஷம் என்கின்றோம் இந்த நாளில் ஈசனுக்கு விரதம் இருந்து வழிபாட்டால் நீங்காத துன்பம் தீராத வியாதிகள் குறையாத கடன்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும் குடும்ப ஒற்றுமை மேலோங்கி வாழ்வில் இனிமையும் மகிழ்ச்சியும் நீடிக்கும் என்கின்றது ஜோதிட நூல்கள் இந்த மகா சிவராத்திரி வழிபாட்டை வீட்டில் எப்படி செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது போது மகா சிவராத்திரி என்று அதிகாலையில் எழுந்து நீராடி சூரியன் உதிக்கும் போது காலையில் செய்ய வேண்டிய பூஜைகள் போன்றவை செய்தபின் சிவன் கோவிலுக்கு சென்று முறைப்படி தரிசிக்க வேண்டும் வீட்டுக்கு வந்தவுடன் அங்கு சிவராத்திரி பூஜை கூறிய இடத்தை சுத்தம் செய்ய வேண்டும் அதன் பின்பு நடுபகலில் வழிபாடுகளை முடித்துவிட்டு சேகரித்து வைக்க வேண்டும் மாலை நேர வழிபாட்டை முடித்துவிட்டு ஏற்கனவே தூய்மை செய்து அலங்கரிக்கப்பட்ட இடத்தில் சிவலிங்கத்தை வைத்து ஜாமத்துக்கு ஒன்றாக நான்கு ஜாமங்களிலும் பூஜை செய்து வழிபட வேண்டும் அன்று முழுவதும் விழித்து வழிபாடு செய்ய முடியாவிட்டாலும் காலமாகிய இரவு பதினொன்று முப்பது மணி முதல் ஒரு மணி வரை உள்ள காலத்திலாவது சிவ தரிசனம் செய்து வழிபட வேண்டும் தவிர இந்த ஆண்டு விசேஷ ஐந்து யோகம் கூடும் நாள் என்பதால் முக்கியமாக இந்த ஆறு எளிய வழிபாட்டையும் செய்ய வேண்டும் அவற்றில் விநாயகருக்கு அருகம்புல் சாதி அவரை முதலில் வணங்கினால் சித்த யோகம் உங்களை சிறப்பாக்கும் இரண்டாவதாக சனீஸ்வரனுக்கு தீபம் ஏற்றி இந்நாளில் வணங்க ஸ்ரீனவ நட்சத்திர வேலை உங்களுக்கு சுபயோகத்தை கொண்டு வரும் சுக்கிர பிரதோஷம் மகா சிவராத்திரி நாளில் வருவதால் நந்திய பெருமான் வழிபாடு நலம் சேர்க்கும் சர்வாதி சித்தி யோக நாள் என்பதால் இந்நாளில் குல தெய்வ வழிபாடும் செய்து பித்ருக்களின் ஆசியால் வெற்றி பெறலாம் மகா சிவராத்திரி நாளில் இடர் இடர் இடர்களையும் பதிகங்கள் பாடி ஈசனை தொழ வந்த தீவினைகள் நீங்கும் நலமாக அமையும் அடுத்ததாவதாக சர்வ யோகங்களையும் அருளும் இந்நாளில் நான்கு கால பூஜைகளையும் கண்டு தரிசித்தார் இகபர இன்பங்கள் யாவும் சேரும் மேலும் மகா சிவராத்திரி அன்று அகோராஸ்திர பூஜை செய்தால் உங்களுடைய வாழ்க்கையை பாதுகாப்பாக சிறப்புடன் அமையும் சக்தி விகடனும் இந்த மகா சிவராத்திரி பற்றிய ஐதீகங்கள் பல உள்ளன ஒரு காலத்தில் உலக பிரளயத்தில் போது உயிர்கள் எல்லாம் சிவனிடத்தை உலகிலே தோன்றவில்லை இந்த நிலையில் எல்லையில்லா கருணையுடைய அம்பிகை அண்டங்கள் தோன்றி இயக்கும் பொருட்டு இறைவனை இடைவிடாது தியானம் செய்தால் அப்போது இறைவன் தன்னுள் ஒடுங்கி இருந்த உலகங்களை மீண்டும் உண்டாக்க செய்து உயிர்களையும் படை தருளினார் அப்போது உமையவள் சுவாமி நான் தங்கள் மனதில் தியானித்து போற்றிய காலம் சிவராத்திரி என்று பெயர் பெற வேண்டும் என்றும் அதனை சிவராத்திரி விரதம் என்று யாவரும் கடைபிடிக்க வேண்டும் என்றும் வர்கள் எல்லா நலன்களும் பெற்று முக்தி அடைய வேண்டும் என்றும் பிரார்த்தித்தார்கள் இறைவனும் அவ்வாறு என்று அருள் புரிந்தார் அம்பிகையை தொடர்ந்து நந்தி பெருமான் சனகாதி முனிவர் சிவராத்திரி விரதம் அனுஷ்டித்து தங்களுடைய விருப்பம் நிறைவேற பெற்றார்கள்